கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். இதே வசனத்தை சங்கீதக்காரரும் நினைவு கூறுகிறார். நாம் நம்முடைய வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் தேவனுடைய செவிகள் திறந்திருக்க வேண்டுமானால் நாம் நீதிமான்களாய் இருக்க வேண்டும். நீதிமான்களாய் இருந்தால்தான் கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்குமா. ஆகவே யார் நீதிமான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் நம்மை நாமே நீதிமான்களாக்கி கொள்ள முடியாது. தேவன் ஒருவரே நம்மை நீதிமானாய் மாற்றி தகுதிப்படுத்த அவர் நல்ல தேவன். ஆகவே ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்மை நீதிமானாக்கின தேவன் அவருடைய சாயலை கொடுத்து நம்மை மகிமைப்படுத்தியிருக்கிறார். நாம் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாய் இருப்போம் என்று அவர் முன்னறிந்திருக்கிறார். ஆகவே நம்மை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததாம். ஏனென்றால் அவர் தேவன் பார்த்த சந்ததியிலே அவனை அவருக்கு முன்பாக நீதிமானாய் கண்டாராம். நோவா தன் காலத்திலே வாழ்ந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான் என்று வாசிக்கிறோம். நீதிமான் நோவா நீதிமானாய் இருந்ததினாலே கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆனால் தேவன் நம்மை அழைத்து அந்தகாரத்தில் இருக்கிற நம்மை தம்முடைய ஆச்சரியமான ஒரு ஒளியினிடத்திற்கு வரவழைத்து நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எத்தனை பெரிய சிலாக்கியம்! ஆகவே அப்படிப்பட்ட நீதிமானுடைய வழியை தேவன் அறிந்திருக்கிறாராம். யோபு சொல்லும் பொழுது யோபு பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகளுள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று வாசிக்கிறோம். நீதிமான் தன்னுடைய பரிசுத்தத்திலே உறுதியாய் நிற்பான். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அவன் தேவனுடைய சமூகத்தை தரிசிப்பான் என்பது தேவனுக்கு தெரியும். ஆகவே அவனுடைய கைகள், அவனுடைய பார்வைகள், அவனுடைய கிரியைகள் எல்லாம் சுத்தமாகும். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவன் ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதம், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், நீதியின் மேல் நீதி அடைந்து பலத்து கொண்டே இருப்பான். ஆகவே நாம் நீதிமானாய் தேவன் பார்க்கிற தேவன் நம் நிமித்தம் நம் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்க போதுமானவர். அன்று பத்து நீதிமான்களை கொண்டு பட்டணத்தை தேவன் பாதுகாப்பாரானால் இன்று உங்கள் ஒருவரை கொண்டு உங்கள் குடும்பத்தை தேவன் பாதுகாக்க போதுமானவர். ஆகையால் நீதிமானாயிருந்தால் கூட விசுவாசம் அவசியமாயிருக்கிறது. ஆகவே தான் கர்த்தர் சொல்கிறார், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறாராம். ஒவ்வொரு நாளும் நாம் நீதிமானாய் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை தாங்குகிறார், ஏந்துகிறார். அவர் அழைத்த அழைப்பிலே நம்மை நிறுத்தி நம்மை மகிமையுள்ளதாய் மாற்றவர் போதுமானவர். ஆகவே நாம் கூப்பிடுகிற ஒவ்வொரு கூப்பிடுதலுக்கும் தேவனுடைய கண்கள் நோக்கமாயும் அவருடைய செவிகள் திறந்தும் இருக்கிறது. ஆகவே நாம் நீதிமானாயிருப்போம். அநேகரை தேவனுக்கென்று நீதிமானாய் மாற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்ற உம்முடைய தெய்வ வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடும் பொழுது உம்முடைய கண்கள் நோக்கமாயும் உம்முடைய செவிகள் திறந்தும் இருப்பதாக. அவர்கள் கூப்பிடுகிற எல்லா நேரத்திலும் நீர் மறு உத்தரவு அருளும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை நீக்கி விடுவிப்பீராக. கர்த்தருடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் மேலே தங்கும்படியாய் தாபரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பார்வை விசேஷமாய் தங்குவதாக. இவர்கள் கூப்பிடும்போது நீர் செவிகளை திறந்து கேட்பீராக. எல்லாவற்றிற்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்தட்டும், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.